Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா semiya javvarisi payasam தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சர்க்கரை, ஜவ்வரிசி, முந்திரி, ஏலக்காய், ரோஸ்டட் சேமியா நான் எடுத்துக்கிட்டேன். நார்மல் சே நார்மல் நார்மல் சேமியா பாக்கெட் கூட கிடைக்கும், அந்த மாதிரி கூட வாங்கி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஜவ்வரிசி போட்டு லைட்டாக கொதிக்க விடலாம். ஜவ்வரிசி போட்டுக்கலாம். அடுத்து பால் பால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பச்சை பால். பச்சை பால் நான் கொஞ்சமாக இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நெய் ஊற்றி சேமியாவை வந்து ரோஸ்டட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பால் வந்து நல்லா பொங்கி ஒரு பதத்துக்கு இருக்குது. அடுத்து ரோஸ்ட் பண்ண சேமியாவை இதில் கொட்டிடலாம். நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. அடுத்து சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை போட்டு நல்லா வந்து மேட்ச் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்குது. இது காசின பால். இந்த பாலை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். எடுத்து நல்லா வந்து மேட்ச் பண்ணி விடுங்க. அடுத்து ஏலக்காய் வந்து மூணு எடுத்துருந்தோம். சர்க்கரையில் போட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல. இப்படி சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் விட்டுருங்க. அடுத்து முந்திரி ஏலக்காயையும் போட்டுடலாம். முந்திரி நெய்யில் வ நெய்யில் வந்து வறுத்து கூட போடலாம். நான் நெய்யில் வரக்க வ வறுத்து போடலை, நான் அப்படியே போட்டுட்டேன். நெய்யில் வறுத்து போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
பாருங்கள், சேமியாவும் ஜவ்வரிசியும் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, semiya javvarisi payasam ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.